thirumavalavan அரசியலிருந்து காணாம போவாரு. இப்படி ஒரு பதில edappadipalanisamy சொல்லுவாங்கன்னு யாராச்சும் எதிர்பார்த்தீங்களா? thirumavalavan அப்படி என்னதான் பேசினாரு? திராவிட இயக்கத்துல பார்ப்பனியத்தை ஊடுருவ செஞ்சவரு mgr அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. ஒரு பார்ப்பனிய பெண் திராவிட இயக்கத்தோட தலைவரா உருவாக பாதை வகுத்ததே புரட்சி தலைவர் தான் சொல்லியிருக்காரு. இதை கேட்டதுக்கு அப்புறமும் edappadipalanisamy அவர்களுக்கு கோபம் வரலனாதான் ஆச்சரியப்பட்டிருக்கணும். ஏன்னா thirumavalavan கைகளை பிடிச்சு மேடையில அவங்களுக்கு பக்கத்திலேயே சேர் போட்டு உட்கார வச்சது புரட்சி தலைவி அம்மா தான். தமிழ்நாட்டுல தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவரை சபாநாயகரா சட்டமன்றத்துல அமர வச்சதும் புரட்சி தலைவி அம்மா தான். 69% இடஒதுக்கீடு வழங்கி சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு திராவிடர் கழகத்தோட தலைவர் வீரமணி அவர்கிட்ட பாராட்டு பெற்றதும் புரட்சி தலைவி அம்மா தான். தமிழக அரசியல் வரலாற்றுல இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தது அதிமுக தான். அப்படி இருக்கும்போது thirumavalavan முன்வைக்கிற இந்த மாதிரியான விமர்சனங்களை பார்த்துட்டு அதிமுக பொதுச் செயலாளர் மட்டும் இல்லைங்க, கடக்கோடி தொண்டனுக்கும் இதே அளவுக்கு தான் கோபம் வரும். இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.